அண்ணா இழுக்க போகிறார். எல்லாரும் வந்து இங்கே பாருங்க, முழு பேரும் வந்து இங்கே நிற்கினோம் பார்வையாளர்கள். இப்போ தேங்காய் உடைச்சி நான் வந்து ரெடி படுத்தினேன். பாலாண்ணா இந்த ரோட்டால சும்மா போவோம்னு சொல்லி வந்தவர். அவ வந்த இடத்துல எப்படி தெரியும், இன்றைக்கு ஒரு அண்ணா வந்து ரொலி இழுக்க போறாருன்னு சொல்லி அதைத்தான் நாங்கள் இப்போ பார்க்க வந்த நாங்கள். இப்போ அண்ணா வந்து ஆரம்பிக்கிறதுக்கு ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். எல்லாம் வாகனத்தில் கட்டி வயிற்றை வந்து ஃபிட்டாக வைக்கிறதுக்கு நம்ம அண்ணா சும்மா இல்லை, செடில் வந்து கன்னத்தில் குத்தி தான் எடுக்கிறார். இந்த முழு ரொலி, அதாவது செசியோட இருக்கிற கண்டனப்பட்டி உள்ள ஒரு ரொலி, இந்த ரொலியை தான் இழுக்கிறார். இப்போ கையால் இழுத்து பார்க்குற, கையால் கவனம் இழுத்து கொஞ்சம் இறங்கினா மட்டும்தான் அவரால் இழுக்க முடியும்.
என்ன பிரச்சனைனா இது வந்து சரியான மேடு, அங்கே வந்து பள்ளம். அப்போ பள்ளத்துலேருந்து மேட்டுக்கு வராது. அப்போ கொஞ்சம் மேலே இழுத்து போட்டு, அதாவது மேட்டில் விட்டுட்டு பண்ண இழுக்க போகிறேன். இந்த ரோட்டும் வந்து காப்பாற்று இல்லை. இழுக்கிறவர் தனியை தான் கையால் இழுக்கிறார். போட்டும் போட்டும், யாரும் தள்ளவும் இல்லை. அதாவது வந்து ரொலி சும்மாவே ஓடுது பாருங்க, ஒரு ஸ்பீட்டாக ஓடுற மாதிரி ஓடுது. அழகால சொக்கையில் வச்சு இழுக்கு. அவற்றை நண்பர்கள் ஊர்க்காரர் எல்லாம் சேர்த்து அண்ணாக்கு எப்படி ஆரவாரம் செய்து வரவேற்கணும். கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டருக்கு மேலே ஊர் மக்கள் ஃபுல்லாகவே வந்து அண்ணாக்கு பாராட்ட தெரிவித்து கொண்டிருக்கணும். தங்களை சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கணும் ஃபுல்லாகவே.
பார்வையாளர்கள் இந்த வீரனுக்கு
கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டருக்கு மேலே ஊர் மக்கள் ஃபுல்லாகவே வந்து அண்ணாக்கு பாராட்ட தெரிவித்து கொண்டிருக்கணும். தங்களை சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கணும் ஃபுல்லாகவே.
பாடசாலை மாணவர்களுக்கான கபடி போட்டி ஆரம்பமாக இருக்கின்றது.
இவாளுகளுக்கு வந்து மசாஜ் பண்ணி
கபடி போட்டியிலே பங்கு பெற்றிருக்கின்றவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
முழு சப்போர்ட்டையும் அவற்றை நண்பர்கள் பண்ணினா. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
ஜெயதாஸ்.
நீங்க எத்தனை வருஷமா இதுக்கு பயிற்சி பெற்று கொண்டிருக்கிறீங்க?
நான் வந்து 2001 இருந்து பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கேன்.
இது எத்தனை டன் வாகனம்?
இது இந்த நிறைய தெரியாது.
என்ன நிறைய தெரியல, ஆனா எடுத்த நீங்கள் என்ன நோக்கத்துக்காக இன்றைய நாளில இந்த சாகச நிகழ்ச்சியை செய்த நீங்கள்?
இது நாங்கள் வந்து வளமையாக வருஷம் வருஷம் செய்கிறது விளையாட்டு. எங்களோட ஊருக்காக நாங்கள் சாதனை செய்யணுமென்று இது.
இந்த இடத்தை மென்ஷன் பண்றதை எப்படி மென்ஷன் பண்ணணும்? இலங்கை திருநாட்டிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே பருத்தித்துறை என்ற பிரதேசத்தில் இந்த இடம்
வடமனமு வடம்
வடமராட்சி வடமுனை, வடமராட்சி வடமுனை என்ற இடத்துல இருந்து ஜெகனண்ணா இந்த ஒரு பெரிய ஒரு பாரிய ஒரு சாதனையில படைத்திருக்கிறீர்கள். இந்த படைப்பு உங்களுக்கு எங்கே இருந்து தோன்றினது?
எங்களுக்கு வந்து எங்களோட சாரதா துறையினத்தால் அவர் செய்யும் போது நாங்கள் பள்ளிக்கூடம் படித்து கொண்டு இருக்கிறோம். அப்போ இந்த பள்ளிக்கூட கிரவுண்ட்ஸில் வந்து விளையாடி செய்தாக்கியோ நம்ம இதில் வித்தியாச இதில் செய்ய கொண்டிருந்தால் அதை பார்த்து நாங்களும் ஒரு இதுக்கு வேற செய்யணுமென்ற ஒரு ரீதியில் பயிற்சி எடுத்து அவைகளோட நின்று பழகி அவை மூலமாக இன்றைக்கு நாங்கள் இந்த திறமை
இந்த இன்றைய சாதனையை நீங்கள் நிகழ்த்துவதற்கு முதலும் இப்போ இதை நீங்கள் வெற்றிகரமாக முடித்ததுக்கு பிறகு உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது?
இன்னும் அடுத்த இது சாதிக்கணும் என்றதுதான் எனக்கு இன்னும்
இதற்கு அடுத்தது என்ன வாகனம் எடுக்கிற ஐடியா?
இதுக்கு
இதற்கு அடுத்தது என்ன வாகனம் இழுக்கிற ஐடியால இருக்கிறீங்க?
நான் கடைசி எந்த மூச்சு நிற்கிறதுக்கு முன்னுக்கு பைக்கோ இழுக்கணுமென்ற ஒரு
பைக்கோ இழுக்கணும். வாழ்த்துக்கள். அடுத்ததாக நீங்க சொல்லுங்கள், என்னத்தை கொண்டு இழுத்தீங்க? தாடியால இழுத்துறீங்களா அல்லது சொக்கில செதில் குத்தி இழுத்துனீங்களா?
சொக்கையில் சடு ஊற்றி மூன்றாம் முறை செய்துட்டேன். மற்றது முடியில கட்டி இழுத்துருக்கிறேன், நெஞ்சில் ஊற்றி இழுத்துருக்கிறேன், மற்ற முதுகில் ஊற்றி இழுத்து எதுவும் ஃபெயிலியராக போனதில்லை.
என்ன
குருவளுக்கு என்னால் ஒரு கெட்ட இதுவும் இல்லை. அவையில் நான் வளர்ந்தது அவையில் ஒரு நன்மை. இது
இவ்வளோ காலத்தை என்னென்ன இழுத்துருக்கிறீங்க? என்னென்ன வாகனங்கள் இழுத்துனீங்க?
ரொரி இழுத்துருக்கிறேன். இப்போ கடைசியாக கயசு இழுத்தது, டிராக்டர் இழுத்தன,
பாடசாலை மாணவர்களுக்கான கபடி சுற்று போட்டி இடம்பெற இருக்கின்றது.
டிராக்டர் இழுத்தன, டிராக்டர் இழுத்தது.
அந்த திரையில் கபடி சுற்று பங்கு பெற இருக்கின்ற பாடசாலை மாணவர்கள் தயவு செய்து மைதானத்தின் மத்தியில்
மற்றது ரோசாவை மற்ற வாகனங்கள் ஏற்றியும் இருக்கிறோம்.
ஓகே, தொடர்ச்சியாக உங்களுடைய சாதனை பயணங்கள் தொடர எங்கள் சார்பாகவும் நாங்கள் வாழ்த்திருக்கின்றோம்.
வந்து தமது ஒத்துழைப்பை நல்குமாறு வேண்டுகின்றோம்.
வாழ்த்துக்கள் அண்ணா.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
உங்களுக்கு எத்தனை வயது?
44 4.
44 வயது. உண்மையா இதுக்கு பாராட்ட வேணும். 44 வயதுல இந்த சாதனை செய்திருக்கிறார். இப்போ பாருங்க, முழு பேரும் அண்ணாக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சபடி இருக்கிறோம். அந்த சாதனையை முடிச்சுட்டு அவ்வளோ சிம்பிளாக போறாருன்னு பாருங்க. அதாவது கிட்டத்தட்ட எத்தனை டன்னுன்னு தெரியாத வாகனத்தை அதை கேட்டோம்னா தெரியும்.